உறவுகள் அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி nineteenth day of millet challenge in twenty seven days millet challenge, nineteenth day. Okay, so இன்றைக்கி நம்ம உளுந்து ராணி அப்படின்னு பார்த்து பார்த்து உளுந்து பற்றி பேசிகிட்டு இருக்கோம். உதிரி தால், உத்திலு, ஓகே, உத்தினி பேழை, இப்படி எல்லாருக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. So again it's a good amount of protein. So நம்ம இட்லி தோசைக்கு எல்லாமே கூட சேர்த்துக்கலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம இன்றைக்கி எடுத்த இது என்ன எடுத்துக்கோன்னா ராகி தோசை, ராகி அண்ட் உளுந்து தோசை. ஓகே, ராகி அண்ட் உளுந்து தோசையில் அது கொஞ்சம் இது அவலக்கி அண்டு ஃபெனுக்ரிக் சேர்த்து போட்டிருக்கோம். ஃபெனுக்ரிக் ஏன் போடணும் அப்படின்னா, உளுந்தில் இருக்கிற ஒரு அந்த ப்ரொஃபைலோட கான்டென்ட் வந்து என்னென்னா good amount of protein and calcium, phosphorus, even iron and calorie value. Only thing the lack in fibre. So அந்த ஃபைபரை கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு தான் வந்து நம்ம will have to add some fenugreek seeds, say about point one percent கூட ஆட் பண்ணால் போதும். ஒரு தௌசண்ட் கிராம்ஸுக்கு five five to ten grams அந்த ரேஞ்சுக்குள்ளே நம்ம பண்ணிக்கலாம். இன் அடிஷன் டு that ரெகுலராக குக்கும்பர், அப்புறம் ஒரு கொத்தமல்லி சட்னி, அப்புறம் பாசிப்பருப்பு போட்டு ஒரு அவரைக்காய் கூட்டு மாதிரி, ப்ளஸ் ஒரு வெஜிடபிள் இன்றைக்கி பாவக்காய். ஓகேங்களா? ஸோ இதுதான் கேலரி இன்றைக்கி ஹோல் டேக். மார்னிங் ஒரு ஓஜஸ் கஞ்சி ஒரு டம்ளர் ஃபுல்லாக எடுத்துட்டேன். ஸோ நம்ம வெயிட் குறையிறது வந்து நல்ல டிராஸ்டிக்காக வந்து நமக்கு தெரியுது. அண்டு அதை இந்த ஹோல் டே எனர்ஜெட்டிக்காக இருக்க முடியுது, தூக்கம் வர மாட்டேங்குது. நல்லா ஹோல் டே வந்து மார்னிங் டு ஈவினிங் வந்து நல்லா எனர்ஜெட்டிக்காகவும் இருக்குது. ஸோ அந்த மெட்டபாலிக் ஆக்டிவிட்டி வந்து நல்லா இருக்குது. Because all because of that low glycemic index, low G I தான் இந்த கிரெயின்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட. ஓகே, ஸோ மேக்ஸிமம் வந்து நம்ம இந்த சுகர் இன்டேக்கை வந்து கம்மி பண்ணாலே வந்து ஒரு ஃபுட் அண்ட் பாடி வெயிட் வந்து ஒரு நல்ல கண்ட்ரோலுக்கு வரும். ஓகேங்களா? That is the main cause for all those obesity and other related problems.
Okay, so இன்றைக்கி உளுந்து பற்றி பார்த்துருக்கோம். நீங்கள் எல்லாமே தெரிஞ்சதான் உளுந்து பற்றி எல்லாமே சேர்த்தும்போது எப்போ நீங்கள் உளுந்து யூஸ் பண்ணாலும் சரி, அரைக்கும் மாவு அரைக்கும் போதோ இல்லைன்னா உளுந்து க கலக்கி பண்ணும் போதோ, whatever it is, you add some the fenugreek seeds, வெந்தயம். Because of the low fibre அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு அந்த வெந்தயம் நம்ம ஆட் பண்ணிட்டாலே போதும். வெந்தயம் கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும், பட் அது very point one percent add பண்ணாலே கூட போதும். Okay, that is the thing. So நீங்கள் ரைஸ் கூட சேர்த்துக்கலாம், உளுந்தை உளுந்து பருப்பு சாதம் பண்ணலாம். அதே மாதிரி இட்லி, இந்த regular the super diet. Okay, even கம்பு கம்பில் கூட பண்ணலாம், இட்லி பண்ணலாம், ஈவன் ராகியில் இட்லி பண்ணலாம். அந்த மாவினுடைய இது இருக்கு இல்லையா, அந்த உபரின்னு சொல்லுவாங்கள்ல, லாதர் எஃபெக்ட், அந்த இதை வந்து சூப்பராக இருக்கும் உளுந்துக்கு. ஓகேங்களா? Okay, so let us take the the next level. நாளைக்கு வந்து இன்னொரு சூப்பர் ம மகாராணி இருக்காங்க, அவங்கள பற்றி நாளைக்கு பார்ப்போம். ஓகேங்களா? நம்ம இந்த சீரீஸ் இன்றைக்கி ஃபுல்லாக இந்த ஒரு பார்க்குறது எல்லாமே how to balance the protein. Protein approximately one gram per K G of weight. ஒரு நார்மலாக நம்ம செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ் கேஜிஸ் தானே, seventy five grams of protein நமக்கு வந்து மார்னிங் டு ஈவினிங் இந்த ஹோல் டே அந்த சைக்கிளிக்கில், ஃபுட் சைக்கிளிக்கில் ஒன் கிராம் பெர் கேஜி கொடுத்தோன்னா நல்லாயிருக்கும். அதை நம்ம காம்பன்சேட், அதை அதை என்னென்ன கிரைனில் எவ்வளோ கொடுக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம அந்த ப்ரோட்டீன்ஸ், சப்போஸ் நீங்கள் ப்ரோட்டீன் சாப்பிடல, ஜஸ்ட்டு இருக்கிற நட்ஸு, நிலக்கடலை பருப்பு, இந்த மாதிரி பாதாம், பிஸ்தா ஏதாவது ஒன்று பண்ணி, இல்லைன்னா நம்ம கஞ்சி ஃபார்மெட்டில் போட்டிருக்கோம் இல்லையா, அதை கூட ஒரு ஒரு கிளாஸ் ஆஃப் கஞ்சி எடுத்துக்கலாம். அதுக்கும் இல்லையா, சப்போஸ் நம்ம நம்ம வந்து ஒரு எக்கு, நான் வெஜிடேரியனுக்கு எக் சோர்ஸ் கூட it's good source. Okay, so அது அகெயின் எக் இருந்தாலும் நம்ம பேசிக் ஃபண்டமெண்டல் பிளாக் வந்து அமினோ ஆசிட்ஸ் தானே. அமினோ ஆசிட்ஸுக்கு வந்து கோழி கொடுக்குறதே வந்து நம்ம கிரைன்ஸில் தான் போகுது அகெயின் அப்படி, சரிங்களா? ஸோ அது வந்து காம்பன்சேட் பண்ணிடும். ஓகேவா? ஸோ எக் எடுக்கிறது ஒன்றும் தப்பே கிடையாது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Until then, healthy food makes healthy mind. Healthy mind leads to
அந்த
healthy nation. Okay,
முந்நூறு இரநூறு முந்நூறு சரி.
Jai Hind.
சரி.
நாளைக்கு பார்க்கலாம்.
வண்டியை விட்டு சாய்.
ஓகே ஓகே எல்லோரும் குட் வாக்கிங் போங்க. நல்லா தூக்கம், எவ்ரி திங் நல்லா வாக்கிங் பண்ணாலும் நல்லா தூக்கம் வரும். ஸோ ஒன்றா வந்து நம்ம கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி கொண்டு வரலாம். ஓகே, இதுக்கு ஏற்கனவே மார்னிங் வாக்கிங் போது ஒரு வீடியோ போட்டிருப்பேன் உளுந்து பற்றி. இது follow up video. Okay, bye.